உன்னை பார்த்த பிறகுதான்.
மாயா, நாளைக்கு நான் காலேஜ் வர மாட்டேன். நீ மேம்கிட்ட சொல்லிடு, சரியா?
ஏன், எங்காலும் வெளியே போறியா என்ன?
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா. எங்கள் அத்தையும் எங்கள் அம்மாச்சியும் வந்திருக்காங்க. 2 நாள் அவங்க கூட ஜாலியாக இருந்துட்டு தான் வருவேன். அது மட்டும் இல்லை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்கள் அத்தை செம்ம ஜாலியாக பேசுவாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. எப்படி ஒரு வாழ்க்கை. ஆமாம் மாயா, கார்த்திக் சார் லீவ் எடுத்தால் மட்டும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாரு. ஆனால் நாம லீவ் எடுத்தா அவர்கிட்ட சொல்லணுமோ? நீ மாலதி மேம்கிட்ட மட்டும் சொல்லிடு, கார்த்திக் சார்ட்டில ஒன்றும் சொல்ல வேண்டாம், சரியா?
அடி பாவி, என்னென்ன பிளான் போடுறா பாரு இவ.
சார். அடச்சி, இவளுக்கு இதே வேலையா போச்சு. அந்த ஆளு எப்போ வரான்னு டைம் பார்த்து பேசுவா போல. இவ்வளோ நேரம் ஜாலியாக தானே பேசிட்டு இருந்த, உங்கள் அத்தையை பற்றி தானடி பேசிட்டு இருந்த, அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதானே. தேவையில்லாமல் எதுக்கடி அந்த ஆளு உள்ள இழுக்கிற? பவி, ம் ம்.
என்னடா ஊ ஊன்ட்டே இருக்க? இந்த மாதிரி லூசு மாதிரி மாயா தான் பேசிட்டு இருப்பா.
ஏய், ரெண்டு உட்டன்னு வெயி, சத்தம் வரக்கூடாது. ஏதாவது ஊன் சைக்கை கட்டினீங்க கொன்னுடுவோம் உங்க கேங்கையே.
கௌதம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
கௌதம், நீ சொல்லுவல்ல உங்க பாட்டி அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னு. எங்க அம்மாச்சியும் எங்க அம்மாச்சி விட எங்க அத்தை ஹைலைட்டு தெரியுமா? எவ்வளோ ஜாலியாக பேசுவாங்க. ச்சே, அவங்க கூட இருக்கிறதே மிஸ் பண்றேன். அதான் 2 நாள் லீவ் போட்டு ஜாலியாக ஊர் சுத்தலான் இருக்கேன்.
ஆ, தாராளமா சுத்தலாம். இனிமே உனக்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும்?
அதானே, எனக்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும்? நான் யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அடேங்கப்பா, சரியான வாயாடி தான் போலயே. நான் கூட என்னமோ நினைச்சேன். அதானே, எங்க அப்பாவோட வாய் கொஞ்சமாவது இவ கூட இல்லாமையா போயிடும். அப்படியே எங்க அப்பா உரிச்சு வச்சு பேசுறா பாரு. ஆனா என்னால இப்ப கூட நம்ப முடியல, பவி என்னோட அத்தை பொண்ணா? <laughs> இவளை இப்படியே விட்டா ஆகாது. இவ வாய் கொழுப்ப கொஞ்சம் அடக்குனாதான் ஆகும். ஆ பவி.
சார், நீங்க?
பவி, உன்னோட ரெக்கார்ட் நோட்ல எல்லாம் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. வா, நான் என்னென்ன கரெக்ஷன் சொல்றேன், நாளைக்கு உடனே அதெல்லாம் மாத்தி சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து சப்மிட் பண்ணு.
இல்லை சார், நாளைக்கு.
என்ன நாளைக்கு? உனக்கு ஏதாவது வேலை இருக்கா? அப்படின்னா ஓகே. உன்னோட ப்ராக்டிக்கலை விட உனக்கு முக்கியமான வேலைன்னா நீ அதை பாரு. நான் உன் ப்ராக்டிக்கலை கை வைக்க வேண்டியதாக வரும், அவ்வளோதான். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
இல்லை இல்லை சார், நான் வரேன் சார்.
மாயா, உன் நோட்டு கரெக்ஷனையும் என்னை பார்க்க வைக்காத, சரியா?
இல்லை இல்லை சார், என் நோட்டெல்லாம் உங்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது.
Good girl. ஆ பவி, உன்னை பற்றி மாலதி மேம் சொன்னாங்க. ரொம்ப பாசிட்டிவான வைப்பா இருக்க நீ, பரவாயில்லையே. சரி, அந்த பாசிட்டிவ் வைப்பை கொஞ்சம் என் பக்கமும் திருப்பு, சரியா? மேமுக்கு ஏதாவது ஹெல்ப், ஏதாவது நோட்ஸ் தேவைன்னா கூட நீ தான் நோட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பியாமே. சரி, எனக்கும் நோட் பண்ணி கொடு.
கிழிஞ்சுது. 2 நாள் நிம்மதியாக லீவை போட்டு போய் ஊர் சுற்றலான்னு பார்த்தா
என்ன பவி, பண்ணுவியா மாட்டியா?
ஆ ஷூர் சார், கண்டிப்பாக பண்ணி தரேன்.
சரி, போகையில வாங்கிக்கோ, மறந்துடாத.
ஆ சரி sir.
Hi sir, I'm Kavin. Okay, நீங்க யாரோட டீம்ல இருக்கீங்க? சார், நான் மலர் டீம்ல இருக்கேன். பூவிலி தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. கவி.
ஆ சொல்லாதி.
உன்னால கவினை ஹேண்டில் பண்ண முடியுமா? நீ அவனை டேக் கேர் பண்ணிக்கிறியா?
ஆ இல்லை இல்லை, பூவிலி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களே பார்க்கட்டும்.
இல்ல, எனக்கு என்னமோ உன் டீம்ல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது, அதான் சொன்னேன்.
கவி பரவாயில்ல, நீங்களே கவினை டேக் கேர் பண்ணிக்கோங்க.
இல்லை பூ, நீயே டேக் கேர் பண்ணிக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஆதி சார், எல்லாம் ஓகே தானே?
பூவிலி, நீங்க கவினுக்கு மற்ற டீட்டெயில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. மீட்டிங் அப்புறம் பார்த்துக்குவோம்.
ம் ஓகே சார்.
கவி, கவி, நீ இங்கேயா இருக்க?
ஆ ஆமாம் ஆதி, வேலை இருக்குல்ல, அதான் வேலை பார்க்கலான்னு சொல்லி வந்துட்டேன்.
நான் உன்னை இங்கே என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்னு முதல்ல ஞாபகம் இருக்கா?
ஆ ஞாபகம் இருக்கு. அந்த மற்ற ப்ராஜெக்ட் ஃபைல்லாம் முடிக்கணும்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன். ஆ எல்லாமே முடிச்சிடலாம் ஆதி. சார்கிட்ட சைன் வாங்குறதெல்லாம் ஒருக்கா நான் ரீசெக்கப் பண்ணும்ல, பண்ணிட்டு சொல்கிறேன்.
கவி, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ஆதி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் ஏதாவது பிரச்சனை ஏதாவது ப்ராப்ளம் உடனே வந்து நான் உங்ககிட்ட தான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறியா? ப்ளீஸ், என்னோட பிரச்சனையை எனக்கு சால்வ் பண்ண தெரியும், என்னை கொஞ்சம் தனியாக விட.
சரிங்க மேடம், நீங்களே உங்கள் பிரச்சனையை தனியாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தான் யார் ஹெல்ப்பும் தேவையில்லைல்ல. உன்கிட்ட போய் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன் பாரு, எனக்கு தெரியும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு. ஆனால் திமிரு பேச்சு, இந்த திமிரு தான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. திரும்ப திரும்ப அதையும் என்கிட்ட பேசி என்ன வெறுப்பேத்துறல. சரி கவி, இனிமே உன் பிரச்சனையை பற்றி நான் எதுவும் கேட்க மாட்டேன். உனக்கா எப்போ சொல்லணும், உனக்கா ஒரு பேலன்ஸ் தேவைப்படும்ல, அப்போ என்ன ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி என்கிட்ட வந்து சொல்லு. அது வரைக்கும் நீயும் எதுவும் சொல்ல வேண்டாம், நானும் எதுவும் கேட்க விரும்பல. ஆதி, கோவத்தில் வார்த்தை விட்டுட்டு போகாத, ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இரு. சரி மாமா, நீங்களே அவகிட்ட உட்காந்து பொறுமையா கேளுங்க. ஆதி, கோவத்தில் வார்த்தை விட்டுட்டு போகாத, ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இரு. ஆதி, ஆதி நில்லு, நில்லுடா. கவி, என்ன நடக்குது உங்க ரெண்டு பேத்துக்குள்ள? எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருக்கீங்க, இப்போ என்னதான் பிரச்சனை?
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நானே கொஞ்சம் தலை வலிக்குதுன்னு இப்படின்னு வந்து உட்காந்தேன். அவன் வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைனா, பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லைண்ணா. அதான் கோவத்தில் கொஞ்சம் திட்டி விட்டேன், உடனே சாருக்கு மூக்குக்கு மேலே கோவம் வந்துடுது.
கவி, அவ்வளோதானே, வேற எதுவும் இல்லையே?
ம் ஒன்றும் இல்லைண்ணா, அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம், ஆனா எனக்கு என்னமோ ஆதி சொன்னதா சரின்னு படுது. உன் மூஞ்சியில அந்த கலகலப்பே இல்லை. எங்களை முத தடவை பார்க்கையில பேசின கவி இல்லது.
அடடடடா, எத்தனை செடி பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது. இப்படி எல்லாம் கருத்தக்க வச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏத்த?
ஆமாண்டி, அப்படியே நீயும் உன் புருஷனும் வந்து செடி அப்படியே போத்தி போத்தி பாதுகாக்கிறீங்க. நம்ம வீட்டில் இருந்த எல்லா செடியுமே காஞ்சே போச்சு. கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா?
அதானே, நான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா இந்த மாமியாருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு எது எது பிடிக்காதோ அதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியது. இங்க வந்து கூட என்னால் நிம்மதியா இருக்க முடியலையே. இந்த கார்த்திக் பையன் என்ன மட்டும் இங்க நிம்மதியா விட்டுட்டு போயிருக்கலாம்ல. செல்லம் செல்லம்னு எடுத்து கொஞ்சிக்கிட்டாவது அங்கேயாவது வச்சிருந்துருக்கலாம். சப்பா.
என்னடி அம்மா புலம்பிட்டு இருக்க?
ஐயோ அத்தை, நான் எதுக்கு புலம்ப போறேன்? நீங்க எங்க கூட இருக்கிறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? உங்களை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். கல்யாணம் ஆன புதுசுல கூட உங்க பையன் சொன்னாரு, நாம தனி கொடுத்தனம் போலான்னு.
யாரு? என் பையன்.
அட ஆமாங்க அத்தை, நிஜமா தான் சொல்றேன். உங்க பையன் தான் சொன்னாரு நம்ம ரெண்டு பேரும் தனியா போயிடலான்னு. நான் சொல்லிட்டேன், நீங்க வேணா தனியா போங்க, நான்லாம் எங்க அத்தையை விட்டு வர மாட்டேன்னு.
ஜானவி எவ்வளவு சந்தோஷமா இருக்கா.
நான் ஏன் அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க.
கருத்து நீங்க கடைக்கு கிளம்பிட்டு தான் சொன்னா?
ஆமா அத்தை, கடைக்கு தான் போனேன். சரி நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் லீவ் போட்டு வந்துடலான்னு வந்துட்டேன். பசங்க இருக்காங்க, பாத்துக்குவாங்க.
ஏங்க ஏங்க இங்க கொஞ்சம் வாங்கல.
ஆ இதோ வரேன் கருத்து. ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம்.
நீங்க உள்ள போங்க, என்னென்ன செடி இருக்குன்னு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரோம் நானும் அத்தையும்.
ஆ சரிம்மா, பாத்துட்டு வாங்க.
இந்த குடும்பத்துக்கு என்னதான் இதுவும் தெரியல. நானும் எங்க அண்ணனும் எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாரு.
என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட?
ஏங்க கொஞ்சம் இங்க வாங்கல.
என்ன?
ஏங்க எனக்கு ஒரு யோசனை படுது, சொன்னா நீங்க கோவப்படக்கூடாது.
என் செல்ல பொண்டாட்டிக்கு என்ன யோசனை சொல்லுங்க.
ஏங்க 3 பசங்க பிறந்துருச்சு, இப்போ போய் இன்னும் செல்ல செல்லன்னு கொஞ்சிட்டு இருக்கீங்க. முதல்ல கையெடுங்க. அம்மாவும் ஜானவி வந்தாங்கன்னா பார்த்து என்ன நினைப்பாங்க?
ஆ என்ன நினைப்பாங்க? இன்னும் பாரு, மாப்பிள்ளையும் பொண்ணு எப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைப்பாங்க.
வர வர உங்களை பார்த்து தான் உங்க பொண்ணுங்க 2 பேரும் கெட்டு போய் குட்டி செவரா இருக்காங்க. கொஞ்சம் கூட நான் சொன்னா கேட்கறதில்ல, அவங்களும் என்ன கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க.
<laughs> பாரு, உன்னை வீட்டுல ஒரு ஆள் இல்ல 3 நாள் கொஞ்சிரும். ஆனா உனக்கு தான் எங்க அருமையே தெரிய மாட்டேங்குது, சும்மா எங்களை திட்டிக்கிட்டே இருக்க.
இப்போ நான் சொல்ல போறதை கேட்பீங்களா மாட்டீங்களா?
சரி நீ சொல்லு.
ஏங்க காலையில் எங்கள் அண்ணன் பையன் வந்தான்ல, கார்த்திக்.
ஆமா வந்தான்.
அந்த பையன் ரொம்ப நல்ல பையங்க, அவ்வளோ பொறுப்பாக பேசுறான். வந்துட்டு என் காலில் விழுந்தெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினான். ஐயோ என்ன பொறுப்பு, இப்படி ஒரு பையன் நம்ம தேடினாலும் கிடைக்க மாட்டான்.
பாத்தியா பாத்தியா வேலைய?
என்னாச்சுங்க?
உன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவன் என் கால்ல விழுந்து வாங்கல?
அட போங்க, நான் என்னமோ ஏதோ பயந்துட்டேன்.
சரி சரி, முதல்ல நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு. நான் போய் ஜானவிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன்.
ம் சரிங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, நம்ம கவியை கார்த்திக்கு பேசினா.
இங்க பாரு கருத்து, ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. கவி கல்யாணத்தை பத்தி யோசிக்க நான் ரெடியாவே இல்லைன்னு சொல்லிட்டா. இன்னொன்னு சேர்த்து சொல்லிட்டா, நீங்க வேணா பவிக்கு கல்யாணம் பண்ணுங்க, ஆனா அவளுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டா. நான் அவகிட்ட போய் எப்படிம்மா கேட்க முடியும்? நீயும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு தான் இருக்க. ஆனா அவ அதுக்கு சரின்னு சொல்லணும்ல.
அதுக்குன்னு கவிக்கு கல்யாணம் பண்ணாமே விட முடியுமா? நாளை காலகாலத்தில் ஒரு பேரம்பேத்தியெல்லாம் பார்க்கணும்ல. கவி என்ன நம்ம வீட்லயே வச்சுக்க முடியும்?
ஆ, எனக்கு ஆசைதான். ஆனா இதை பத்தி கவி யோசிக்கவே மாட்டேங்கிறாளே. அதை நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்குமா. அவளுக்கு எப்ப அந்த ஆசை வரும் அப்படின்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஏங்க 3 வருஷம் ஆயிப்போச்சு, இன்னும் இப்படியே வீட்டில் பிள்ளை வச்சுட்டு இருக்கிறது நல்லா இல்லைங்க. நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசினா கண்டிப்பாக கவி கேட்பா.
ம்.
என்னடா? ஏ ஆதி, என்னடா
எப்பா சாமி, சிரிச்சிட்டியா?
ஆதி சாரிடா.
ஏய் அடி பிச்சிடுவேன். சாரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தேனா. வா, ஒரு டிரைவிங் போயிட்டு வரலாம்.
டிரைவிங்கா? நான் வரல ஆதி, எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, நான் பார்க்குறேன். நீ வேணா ராஜி கூட்டிகிட்டு போயிட்டு வா.
ஆ சரிங்க மேடம். எதுக்கு எதுக்கு என்கிட்ட அப்படி சண்டைக்கு வந்த? என்னதான் கவி உன் பிரச்சனை? என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா நீ சொல்ல வேண்டாம். ஆனா தயவு செஞ்சு இப்படி உருன்னு இருக்காத. இப்படி சிரிச்சிட்டு இருக்கும்போது தான் நீ அழகா இருக்கடி, புரியுதா?
சரிடா. சரி, நான் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு வந்தேன், நீயே திரும்ப வந்து பேசிட்டு இருக்க.
என்ன பண்ணி தொலைகிறது? நீ என் ஃப்ரெண்டாச்சே. பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுட்டு போக மனசு இருக்காது. பொண்ணுங்க மாதிரி இல்லை பசங்க.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, அப்படியே குத்தி காட்டுறல்ல.
ஏய் ஏய் ஏய், நான் ஒன்றும் குத்தியெல்லாம் காட்டலப்பா சாமி. உண்மையை சொன்னேன். உண்மையை சொன்னா அந்த பொண்ணுங்களுக்கு எப்பவுமே கோவம் தான் வரும். பாத்தியா, இதுவே பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ஏய் போடா, எனக்கு வேலை இருக்கு, சும்மா வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. அதெல்லாம் முடியாது, கண்டிப்பாக நீ எங்கள் கூட வெளியே வந்தே ஆகணும். ராஜி, எனக்கு வேலை இருக்கு, ப்ளீஸ் நீங்களும் அதையும் போயிட்டு வாங்க. ம் அதெல்லாம் முடியவே முடியாது, நீயும் வா கவி ப்ளீஸ். சரி இப்போ என்ன, உங்களுக்கு தனியாக வர பிடிக்கலன்னா டீம் அவுட்டிங் மாதிரி போகலாமா? <laughs> அது சரி, என்னை வெளியே கூட்டிகிட்டு போகாம விட மாட்டீங்க போலியே. ஆமாம் கண்டிப்பாக வரணும். சரி போகலாம். <laughs>
பரவாயில்லையே, நாம சொல்லி கேட்கல, ராஜி வந்து சொன்னோன்னே கேட்குறா. ம், இதான் சொல்லுவாங்க போல, ஒரு பொண்ணு மனசை ஒரு பொண்ணு தான் தான் புரிஞ்சுக்க முடியும்னு.